நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தேனி லோயர் கேம்ப் கண்ணகி கோவில் திருவிழா நடத்துவது குறித்து ஆலோசனை. லோயர் கேம்ப் அருகே மங்களதேவி கண்ணகி கோவில் சித்திர பௌர்ணமி முழு நிலவு திருவிழா நடத்துவது சம்பந்தமாக இரு மாநில அதிகாரிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழக கேரளா எல்லை தேனி மாவட்ட லோயர் கேம்ப் அருகே அமைந்துள்ளது கண்ணகி திருக்கோவில். சித்திரை முழுநிலவு திருவிழா வருடத்திற்கு ஒருமுறை கொண்டாடப்பட்டு வருவது வழக்கம். இந்த வருடம் மே 12ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் திருவிழாவை இரு மாநில அதிகாரிகள் நடத்துவது குறித்து தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங், இடுக்கி மாவட்ட ஆட்சித்தலைவர் விக்னேஸ்வரி ஆகியோர் தலைமையில் இரு மாநில அதிகாரிகள் உடனான ஆலோசனைக் கூட்டம் தேக்கடியில் உள்ள ராஜீவ்காந்தி கூட அரங்கில் நடைபெற்றது. இதில் பல்வேறு அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக தேனி மாவட்டத்திலிருந்து விஜயகுமார்.